வணக்கம் நான் டாக்டர் அர்ச்சுனா கதைக்கிரன் இன்றைய தினம் எனக்கு சில கணக்குகள் அனுப்பப்பட்டது ஒரு சில நேரடியாகவே சொல்கிறேன் நான் வந்து யாரையுமே உரை சொல்பவன் இல்லை நேரடியாக சொல்லுகிறேன் தமிழ் பாக்ஸ் தளத்தில் இருந்து என்னுடைய ஊசி கட்சி என்று சொல்லி காசுகள் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது எனக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு கணக்கு போட்டிருக்கிறார்கள் ஆட்டோ போட்டிருக்கிறார்கள் அவற்றிற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் யாருக்கும் அனுப்பவில்லை நான் தெளிவாக சொல்லி இருக்கிறேன் நீங்கள் யாருக்கும் அனுப்பும் பணத்துக்கு நான் பொறுப்பாளியாக மாட்டேன் ஆகவே நீங்கள் யாருக்காவது பணத்தை அனுப்பி அவர்களை உங்களுக்கு கிளை வைத்துக்கொண்டு கொண்டு என்னுடைய பேரில் செயற்படுத்தலாம்னு நினைத்தால் அது சரியான பிள்ளையான விடயம் முக்கியமாக தமிழ் போக்ஸ் ஜெகன் அவர்களுக்கு இந்த செய்தியை நான் கோல் எடுத்த போது அவர்கள் தொடர்பை துண்டித்திருக்கிறார்கள் என்றால் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் யாருக்கும் அதைவிட நீங்கள் ஒரு சில பேர் நான் பேர்களை சொல்ல விரும்பல யாருக்கும் நீங்கள் பணம் அனுப்பி அந்த பணத்துக்கு ஏதாவது நடந்தால் அதற்கு பிறகு டாக்டர் ஊசி கட்டி கட்சிக்கு தான் அனுப்பினாங்கள் என்று சொல்லி யாருமே சொல்ல வேண்டாம் இந்த விடயத்தை சற்று பகிருங்கள் ஏனென்றால் ஒன்றிரண்டு தலங்கள் தமிழ் பாக்ஸாக இருக்கலாம் சுரேஷ் தளங்களாக இருக்கலாம் நான் ஏறி அவர்களோடு கதைத்தது உண்மைதான் ஆனால் நான் இன்று வரை யாருக்கும் சொன்னதில்லை யாருக்கும் பணம் அனுப்புங்கள் அவர்களிடம் அனுப்புங்கள் இவர்களிடம் அனுப்புங்கள் என்று சொல்லி யாருக்கும் அனுப்பி சொன்னதில்லை என்னிடம் பணம் கேட்டார்கள் ஒரு சில பேர் என்னிடம் பணம் நேரடியாக கேட்டார்கள் பணம் தந்தால் உங்களுடைய கட்சியில் நாங்கள் வேலை செய்கிறோம் என்று நான் இருக்கிறேன் பணத்துக்காக வேலை செய்வதென்றால் அதுக்கு பல கட்சிகள் இருக்கிறது அந்த கட்சிகளிடையே வேலை செய்யலாம் மறந்து இருக்கிறேன் இப்போதுதான் இந்த விடியம் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு லட்சம் இவற்றிற்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை ஆகவே புலம்பெயர் நாட்டில் இருக்கிற தமிழ் மக்கள் இந்த தமிழ் பாக்ஸ் டிக்டாக் தளமோ அல்லது சுரேஷ் டிக்டாக் தளமோ அல்லது வெண்ணிமைந்தன் மைந்தன் டிக்டாக் தளமோ இந்த மூன்று டிக்டாக் தளங்களில் இருந்தும் அர்ச்சுனாவினுடைய கட்சிக்கு அனுப்புகிறோம் என்று யாராவது காசு கேட்டு நீங்கள் அனுப்பினால் அதுக்கு நான் பொறுப்பில்லை அர்ச்சுனா தன்னுடைய கட்சிக்கு காசு தேவை என்றால் நான் நேரடியாகவே கேட்பவன் ஆகவே இப்படி இடைத்தரகர்களுடாக அனுப்பும் பணத்துக்கும் எனக்கும் எந்த சந்தன் சம்பந்தமும் இல்லை நன்றி